அன்புக்காக ஏங்குறவங்க ஆணோ பெண்ணோ திருநங்கையோ எந்த ஜனமா இருந்தாலும் அன்புக்காக ஏங்குற கூட்டம். சாப்பிட்டியான்னு விசாரிக்க மாட்டாங்களான்னு ஏங்குற ஒரு கூட்டம். எங்க பத்திரமா இருக்கியான்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா என்கிற ஒரு கூட்டம். கஷ்ட நேரத்துல பரவாயில்லம்மா நான் கூட இருக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்களா, அவங்க கூட இருக்கிறாங்களோ சொல்ல மாட்டாங்களான்னு ஒரு ஏங்குற கூட்டம். பெத்த பிள்ளைங்க நம்மளை பாதுகாக்கும், நம்ம நல்லபடியா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நம்பி பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, நம்புறாங்க. ஆனா பிள்ளைங்க அவங்க செய்யறது இல்லை. ஆனாலும் கடவுள் நம்ம நினைப்பாவே இருக்கிறார், நம்ம நினைப்பாவே இருக்கிறோம். இப்போ நம்ம இருக்கிறோம், நம்ம திருநங்கை சமுதாயத்துக்குள்ள நம்ம எல்லாருமே ஒரு படி ஏறி பெரிய பெரிய ஆளா ஆகணும்னு ஆசைதான் இல்லையா? ஆஹ் உங்களுக்கு அந்த ஆசை இல்லையா? இருக்கு. ஆனா டக்குனு இறங்கி ரீத்து போட விடுவோமா? ஏய் என்ன எப்படி நீ அவளை போடுவ, எனக்கு சமம், என்னையும் எப்படி இறங்கி போடுவேன் அப்படின்னு நம்ம யோசிப்போமா இல்லையா? அப்போ ஒரு ரீத்து இறங்கி இருக்கு, அவங்களுக்கு புரியாது, அவங்களுக்கு இல்ல, நமக்கு தானே இன்னைக்கு விசேஷம் என்னன்னா, இறங்கி ரீத்து போடுறதுக்கே நமக்கு யோசிக்கிறோம்னா, கடவுள் என்ற ஸ்தானத்தை விட்டு மனிதன் என்ற ஸ்தானத்துக்கு இறங்கி வரணும். அதை எப்படி பைபிள் சொல்லுதா? அடிமை ரூபம் அப்படின்னு வேதம் சொல்லுது. அடிமை, அடிமையாக நம்ம அடிமையா இருக்க நினைப்போமா? வீட்டுல வேலைக்காரியாக இருக்க நினைப்போமா? வீட்டு எஜமானியா எப்ப மாறுறது அப்படித்தானே யோசிப்போம். என்னம்மா நம்ம இறங்கி வந்து தாழ்மையாய் இருக்கிறதுக்கு யாருக்கு என்ன இல்ல, விருப்பம் இல்ல. அந்த இயேசு கிறிஸ்து மனுஷனுக்காக, மனிதன் செய்த தவறுக்காக தன்னை தாழ்த்தி மனிதனாய் வந்தார் என்று பைபிள் வசனம் சொல்லுது. அப்ப யோசிச்சு பார்த்தா என்ன, ஏன் கடவுளை எப்படி இருக்கணும்? அதிகாரமா உடனே எடுத்த தண்டனை, தப்பு செஞ்ச தண்டனை கொடுக்கிறவரா, அநியாயம் செஞ்சவங்க உடனே தண்டிக்கிறவரா, இப்படித்தானே இருக்கணும். ஏன் இந்த கடவுள் அப்படி இல்லை? ஏன் அவர் மன்னிக்கிறவரா இருக்கிறார்? அந்த மன்னிப்பு கொடுக்கறதுக்காக பாவியோட பாவத்தை தன் சரீரத்து தோள் மீது சிலுவையாக சுமந்தாரே அப்படின்னு சொல்லி வேதத்துல பார்த்தா என்னன்னு கண்டுபிடிச்சா அதுக்கு பேர் அன்பு. அன்பு. ஏன்னா உங்க நினைப்பாவே அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லலாமா? நான் சத்தமா சொல்லலாமா? இதெல்லாம் நிறைய சொல்லுவோம், சத்த சத்தமா சொல்லுவோம். ஒருத்தி காயப்படுத்தி ஒரு வார்த்தை விட்டா பத்து வார்த்தை ரிப்பீட் இல்ல, அடிக்கையில சக்கல போடவுல அவர் எப்படி கேட்காம விடுறது இல்லை. ஆனா இந்த அல்லேலூயாங்கிறது பரலோக வார்த்தை. உலகமெங்கும் எல்லா மொழிக்கும் எல்லா மொழிகளுக்கும் ஒரே ஒரு காமனான ஒரு வார்த்தை ஹல்லேலூயா. சொல்லலாமா அந்த வார்த்தையை? ஹல்லேலூயா. பரலோகத்துல தேவதூதர்கள் நின்னு ஹல்லேலூயான்னு சொல்லிட்டு ஆண்டவரை துதித்துக் கொண்டிருக்கிறார் தேவதூதர்கள்லாம். அந்த வார்த்தையை நம்ம இந்த பூலோகத்துல என்ன செய்கிறோம்? இருந்த அந்த உயிருள்ள தேவனுக்கு, சாவே இல்லாத தேவனுக்கு, நித்திய வாழ்க்கையாக இருக்கிற தேவனை நம்ம என்ன செய்யறோம்? அந்த இடத்துல துதிக்கின்ற பாக்கியத்தை ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார், எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். சந்தோஷம் தானே?